அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிரபல தொகுப்பாளினி மணிமேகலை உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த மணிமேகலை லவ் மேரேஜ், அம்மா மேகலையும் ஐயா ஹுசைனும், மணிமேகலையும் ஹுசைனும் லவ் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. லவ் மேரேஜ் பண்ண உடனேயே என்னன்னா சபரிமலைக்கு போய் ஹுசைன் மாலை போடுறாரு. போச்சு, போதும்ல, இந்த ஒரு நியூஸ் போதும்ல. பிரபலமாக பிரபலப்படுத்துவதற்கு என்ன பிஹைண்ட் வுட்ஸ் என்ன செய்யறாங்கன்னாக்கா இதெல்லாம் எடுத்து வெளியில போடுறாங்க. இன்னும் பல சேனல்கள்லாம் போட்டிருக்கிறாங்க. போட்டு மதங்களை கடந்த மனிதநேயம் பார்த்தீர்களா, மதங்களை கடந்து இந்த காதல் இவர்களை ஒன்றிணைத்து அவங்க போய் என்ன செய்யறாங்கன்னாக்கா தப்தர்ல கல்யாணம் முடிச்சு அவங்க முறைப்படி அந்த பொண்ணு அங்கிட்டு வர்றாங்க. இவங்க போய் என்ன செய்யறாங்கன்னாக்கா அவங்க மனைவியுடைய விருப்பத்திற்காக சபரிமலைக்கு போய் மாலை போடுறாங்க. சகோதரி சபரிமாலா, சகோதரி சபரிமாலா அவங்க எல்லாருக்கும் தெரியும். இஸ்லாத்திற்கு ஏன் வந்தாங்க? நீங்க போய் சபரிமலையில மாலைக்கு மாலை போடுற சகோதரி சபரிமாலா என்ன செஞ்சாங்கன்னாக்கா இஸ்லாத்தை காதலிச்சாங்க. நீ ஒரு பொன்பளைய காதலிச்சுட்டு அதுக்காக நீ போய் அங்க போய் மாலை போடுற. அங்க அது பேரே வச்சுக்கிட்ட ஒரு சகோதரி சபரிமாலா என்பவங்க என்ன செய்யறாங்கன்னாக்கா இஸ்லாத்தை நோக்கி வந்து இன்றைக்கு இஸ்லாத்தை பல மக்களிடத்திலே மனித நேயத்தை வளர்த்து வீடு கட்டி கொடுக்குறாங்க, வீடு கட்டி கொடுக்குறாங்க, இஸ்லாத்தையும் எடுத்து சொல்றாங்க, அனைவருக்கும் உதவுறாங்க. எப்படி மாறி போய்விட்டார்கள் பாருங்க. அதாவது எப்படின்னா அங்க இருந்து நூ இதை வந்து பெருசா நியூஸ் ஆக்குறாங்க. இது வந்து அம்மாடி தாங்க முடியல இவங்க நியூஸ் ஆக்குறத பார்த்தா. ஹுசைன் வந்து மாலை போட்டாரு, ஹுசைன் கும்பிட்டு விழுந்துட்டாரு, ஹுசைன் வந்து திருநீரை வச்சுக்கிட்டாரு நெத்தியில என்று சொல்லி இவங்க போடுற போட்டம் ஆடுற ஆட்டமும் இது அவங்களுக்கு கொண்டாட்டமா இருக்கும். சங்கிகள் அதுதானே விரும்புறாங்க. நீ இங்க வாயா, பேருக்கு ஹுசைன் வச்சுக்கயா, பேருக்கு வந்து என்ன அப்துல் கலாம் வச்சுக்க. ஒரு சாமியார் அம்மனமா உட்கார்ந்தாருன்னா அவர் கார்ல விழுகு, தீப ஆதாரணம் ஏத்து, என்ன உன்னுடைய சந்தோஷத்துக்கு வந்து நீ வீணையை வச்சு வாசி, முஸ்லீம்களுக்கு சப்போர்ட் பண்ணாத, இஸ்லாத்தை பேணாத, பேரளவுல இருந்துக்க, இந்த உலகத்துல நீ சந்தோஷமா இருக்கணும்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய், நீ தனித்து அவ்வளவுதானே விரும்புறான். முதல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறணும். இந்த காதல் கருமாந்தரம் இருக்குல்ல, காதல் லவ்ங்கிற வார்த்தை நல்ல வார்த்தை, ஆனா பயன்படுத்துற விதம் எப்படி? என்ன இது இதெல்லாம் வந்து உண்மையான காதலா? ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்கலாமா? இது கரெக்டா? அது இல்லைன்னு ஒரு கோஷ்டி இங்கிட்டு வருது தவறுன்னு சொல்லி விளங்கி இங்க இருந்து ஒண்ணு போனா நான் இதுலயும் இருப்பேன் அதுலயும் இருப்பேன்னா ஹுசைனாவும் இருப்பேன், சைத்தானாவும் இருப்பேன், சுல்தானாவும் இருப்பேன்னா ஒண்ணு சுல்தானாரு அல்லது சைத்தானாரு, ஏதாவது ஒண்ணாரு, ஒண்ணு தெளிவாரு இல்லைன்னா பைத்தியமாரு. அப்ப நான் ரெண்டுமாவும் இருப்பேன் அப்படின்னா இது வந்து சரியா? உண்மையிலே இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் மன் சாஃபல் யுஹ்மின் வமன் சாஃபல் யுஹ்ஃபுர், விரும்பியவர் இதை விரும்பட்டும், விரும்பாதவர் இதை விட்டு ஓடட்டும், போய்கிட்டே இரு. உன்னால இஸ்லாத்திற்கோ அல்லாவிற்கோ லாபம் கிடையாது. ஒரு ஆள் இங்க குறைஞ்சு போயிட்டாங்க, இடம் ஓட்டு பார்க்கும்போது ஒரு முஸ்லீம் குறைஞ்சிட்டாருன்னு அல்லாஹ் வருத்தப்பட போறானா?
நரகவாசிகளுக்கு தான் வந்து இதுல வந்து இடம் இருக்குதே தவிர, நரகத்தினுடைய காவலாளி தான் சந்தோஷப்படுவாரே தவிர அல்லாஹ் வருத்தப்பட மாட்டான். ஏன்னா இங்க இருந்து ஒண்ணு போறது போட்டும், பேரளவு இருக்கட்டும், அங்கிருந்து நூறு வருதே, லட்சக்கணக்கில் வருதே. இப்போ நம்ம பேசிக்கிருக்க எல்லாருமே ஒரு நாலு தலைமுறைக்கு முன்னாடி அஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி வந்தவங்க தானே. அப்ப இந்த காதலை பொறுத்த வரைக்கும் காதலுக்கு கண் இல்லை. இது வந்து ஒரு காதலுங்கிற ஒரு கத்திரிக்காய் கூட ஒரு பிரயோஜனம் இல்லை. இதுக்கு வந்து இந்த உடல் சுகமும் இந்த மதி மயக்கமும் இதுதான் அந்த காதலுக்கு தெரியுமே தவிர இந்த கர்மாந்திரம் இந்த இந்த காதலுக்கு என்ன. அப்ப இதுக்கு வந்து என்ன பேர் வைப்பிய, அங்கேயும் இருப்பாரா அங்கேயும் இருப்பாரா, இதை தூக்கி பெருசா பரப்புறாங்க. ஆகையால இதை ஒரு ஒரு விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் அந்த மதத்திலிருந்து இந்த மதத்திற்கு போறதற்கு இந்த நாட்டிலையும் சுதந்திரம் இருக்குது, இங்க இருந்து அங்க போறதுக்கு இஸ்லாத்திலையும் சுதந்திரம் இருக்கு. ஏன்னா நீ தான் நரகத்துக்கு போக போற, அல்லாவுக்கு இதுல வருத்தம் கிடையாது, இஸ்லாத்துக்கு இதுல தோல்வி கிடையாது. ஒரு விஷயத்தை தெளிவாக இதை தூக்கி பரப்புறாங்கல்ல, அதுல ஒரு அற்ப சந்தோஷம், ஒரு சின்னமா ஒரு சந்தோஷம். பரியலா பத்தியலா முஸ்லீம்ல இருந்து ஒருத்தர் வந்து இங்க வந்து சபரிமலையில மாலை போட்டாரு, அங்க இருந்து எத்தனை பேர் தொழுகை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், தொழுது கொண்டிருக்கிறார்கள், நோன்பு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பத்து வருஷமா தோல் திருமாவளவன் நோன்பு வைக்கிறாரு, பத்து வருஷத்துக்கு மேல. அப்ப அதெல்லாம் எங்க கொண்டு சேர்க்கிறது? யுவன் சங்கர் ராஜா இஸ்லாத்துக்கு வந்தாரு, அதை எங்க சேர்க்கிறது? அப்ப பெரியார் தாசன் இஸ்லாத்துக்கு வந்தாரு, அதை எங்க சேர்க்கிறது? பெரியாரே இஸ்லாத்துக்கு தான் வந்தாரு, மூடி மறைச்சிட்டாங்க. இதுதான் வந்து நிலைமை. அந்த புத்தகங்கள் எடுத்து முகம்மதை ஏற்றுக்கொள்வது எனக்கு எந்த ஒரு வருத்தமும் கிடையாது. ஆதி திராவிடர் அறுபத்தி ஏழு பேருக்கு மேல இஸ்லாத்தை நோக்கி பெரியார் உயிரோடு இருக்கும் போதே சென்றார்கள். அது அதற்கு அவர் வாழ்த்து தெரிவித்தாரே தவிர வருத்தம் தெரிவிக்கவில்லை. இன்னும் சொல்ல போனா கேட்கிறாங்க, அம்பேத்கர் அவர்கள் லட்சக்கணக்கான மக்களோட புத்த மதத்துக்கு சென்றாரே, எந்த மதத்திற்கு செல்ல வேண்டும் என்று கருத்து கேட்கும் போது பெரியாரிடம் கேட்கும் போது பெரியார் சொன்ன கருத்து என்ன தெரியுமா? இதை பெரியாரிஸ்டே தான் சொன்னாங்க, நம்ம சொல்லல. நீங்க இஸ்லாத்துக்கு போறதுதான் சரி அப்படின்னு சொல்லி பெரியார் சொல்லி கொடுக்குறாரு. ஆனா அவர் என்னன்னா இதனால ஒரு சில விஷயங்கள் பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறனால அவர் என்ன பண்ணாருன்னா நேர எதுக்கு போறாரு, பௌத்தத்துக்கு போறாரு. அது இந்து மதத்துல ஒரு பார்ட்டு தான். ஆனா இந்து மதம் இந்துவாக நான் சாக மாட்டேன்ட்டாரு, புரியுதா? அப்ப அந்த இந்துல போய் ஹுசைன் சேர்றாரு, விளங்கல. விளங்குனா தானே இஸ்லாத்தை வந்து என்ன படிக்கணும், விளங்கணும், இஸ்லாத்தை பார்க்கணும். முதல்ல இஸ்லாம் சரியா தெரிஞ்சிருந்தா இந்த புள்ளைய போய் அவர் லவ் பண்ணிருக்க மாட்டா. அப்ப இங்க இருந்து ஒண்ணு போகும், அங்க இருந்து பத்து வரும். இதெல்லாம் நம்ம கணக்கில் வைத்துக் கொள்ளக்கூடாது. இதையெல்லாம் பரப்புவது வெஸ்ட். கொள்கைக்கு வந்து இங்க இருந்து அங்க போறது அங்க இருந்து வர்றது அளவுகள் கிடையாது. வாத பிரதிவாதங்கள் மூலமாக, தத்துவங்கள் மூலமாக, கருத்துக்கள் மூலமாக, அறிவுபூர்வமாக நீங்கள் இந்த விஷயத்தை அணுகி எது சரி என்பதை ஆய்வின் மூலமாகத்தான் நிரூபிக்க வேண்டுமே தவிர நிரூபிக்க வேண்டுமே தவிர ஆட்கள் ஆள்மாறாட்டம் பண்ணுவதன் மூலமாக இதை நிரூபிக்க முடியாது என்பதை இதில் நீங்கள் தெல்ல தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். வாஹிரதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.